எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஒரு த்ரீ டி மாஸ் வின்னிங் வந்திருக்கோம். அது என்னென்னு பார்க்கலாம். எட்நூற்றி ரெண்டுக்கு நம்ம அப்படியே டேரெக்டாக கொடுத்துருந்தோம். சிங்கிள் போர்டில் எட்நூற்றி இருபதும் கொடுத்துருந்தோம்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
நம்ம ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் இன்றைக்கி வாங்கியிருக்குங்க. இதோட ஆ இந்த மாதத்தில் ஆறாவது வின்னிங், சரிங்களா? ஸோ எப்படி கொடுத்தோம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ரெண்டு. சி போர்டில் ரெண்டு அப்படின்றத தெளிவாகவே மென்ஷன் பண்ணோம், தனியாகவே எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ அப்படியே ஏபிசி வந்து மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி ஃபுல் சிங்கிள் போர்டில் ஃபுல் வின்னிங் நமக்கு வந்திருக்கு. அது அதை தான் நம்ம கீழே கொடுத்துருக்கோம். த்ரீடிலையும் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ரெண்டு கொடுத்துருந்தோம், எட்நூற்றி இருபது கொடுத்துருந்தோம், சரிங்களா? அதேமாதிரி முந்நூற்றி ரெண்டுன்னு கூட கொடுத்துருந்தோம். நம்ம முந்நூற்றி ரெண்டுன்னு கொடுத்தோம். அதை மென்ஷன் பண்ணல நான். ஜீரோ ஜீரோ ரெண்டு எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு மொதல் நம்பராக கொடுத்துருந்தோம். அது பவரில் தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு, சரிங்களா? எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருந்தேன். எட்டு ஜீரோ ரெண்டு மொதல் நம்பர் அது கொடுத்துருந்தது. ஜீரோ ஜீரோ ரெண்டு இங்கே கொடுத்துருந்தேன். கீழே வந்து சிங்கிளில் நான் வந்து ஏபிபிசிஎஸ்சி போட்டுட்டு இந்த நம்பர் போடுங்க, எட்நூற்றி இருபது முந்நூற்றி ரெண்டு போடுங்கன்னு சொல்லி நான் கீழே சொல்லியிருந்தேன். மிஸ் ஆயிடுச்சு, இந்த நம்பரில் எடுத்து போட்டுக்கோங்க, மேட்ச் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன், சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் ஏபிசி ஒரு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஏசியில் நம்ம ரெண்டு ஜீரோ ஜீரோ ரெண்டு கொடுத்துருந்தோம். அது ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அது எப்படின்றத உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். எம்சி கெஸ்ஸிங்கில் நம்ம இதை எடுத்து கொடுத்தது சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எட்டு ரெண்டு ஜீரோ அந்த சி போர்டில் ரெண்டு அப்படின்றத தனியாகவே மென்ஷன் பண்ணியிருந்தோம், சரிங்களா? டேரெக்டாகவே நமக்கு ஏபிசி வந்து சிங்கிள் போர்டில் வந்து அப்படியே உட்காந்துருச்சு, இடம் மாறாமல் அப்படியே உட்காந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் கீழே அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுத்துருப்பேன் கீழே எட்நூற்றி இருபது முந்நூற்றி ரெண்டுன்னு ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இது ஸ்க்ரீன்ஷாட் கீழேன்றதுனால உங்களுக்கு நான் எடுத்து போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டில் தான் நம்ம மேலே கொடுத்ததும் இருக்குது எட்நூற்றம்பத்தி ரெண்டாவது, அதுவும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் இது எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஏன்னா நேற்று தான் நான் சொல்லியிருந்தேன் அஞ்சு வின்னிங் வாங்கிட்டேன் ஏபிசின்னு, இன்றைக்கி ஆறாவது வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? ஏன்னா இந்த மாதம் முடியல, அதுக்குள்ளே இன்றைக்கி ஆறாவது வின்னிங் வந்திருக்கும், சரிங்களா? அதனால் எல்லாத்துக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம வீடியோவில் என்ன சொல்கிறன்றது தெளிவாக கேட்டிங்கன்னா தான் எம்சி guessing வந்தப்புறம் நல்லா மேட்ச் பண்ண முடியும். இது மேல் ஆஃபில் நான் எடுத்தது உங்களுக்கு கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ ஷேர் பண்ணுறேன் நான் உங்களுக்கு, சரிங்களா? அந்த இதில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றம்பத்திரெண்டு மொதல் நம்பர் கொடுத்துருக்கேன். பாக்ஸில் ஜீரோ ஜீரோ ரெண்டு கொடுத்துருந்தோம், சரிங்களா? அங்கே பிசியும் ஏசியும் வின்னா இருக்குது. ஜஸ்ட் மிஸ்டு பவரில் தான் போயிருக்கு மேலே, சரிங்களா? அதுக்கு கீழே இருக்கிற நம்பரில் தான் நம்ம கீழே கொடுத்துருந்தோம், ரெண்டு ஜீரோ அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். அது கீழே தான் மிஸ் ஆகி போச்சுன்னு சொல்லி சிங்கிள் போர்டு போட்டு உங்களுக்கு மிஸ் ஆகி போச்சுன்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி எட்நூற்றி இருபது முந்நூற்றி ரெண்டு கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா?
ABC ஒரு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோட ஆறாவது வின்னிங் நம்ம கேஎல்ல மட்டும். டியரில் கூட இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு நம்ம வின்னிங் வாங்கியிருந்தோம். டியர்லேயும் நிறைய வின்னிங் வந்துட்டுருக்கு, சரிங்களா? நம்ம வீடியோ போடுறதில்ல, நம்ம kl போடுறதுனால மட்டும் நான் சொல்கிறேன். அதுலேயும் நல்ல ஒரு வின்னிங், இதுலேயும் ஒரு நல்ல வின்னிங். ரெண்டு சேர்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு த்ரீ டி வின் பண்ணியிருப்போம், சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னிலேருந்து கொஞ்சம் வீடியோ போட்டுட்ருக்கேன், வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், சரிங்களா? இன்றைக்கி ABC ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோட ஆறாவது வின்னிங் இது, சரிங்களா? திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த மாதத்தோட ஆறாவது வின்னிங். எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத நம்ம சொல்லலாம். திரும்ப வந்து உங்களுக்கு சொல்கிறேன். சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ரெண்டு, எட்நூற்றி ரெண்டுன்றதை டேரெக்டாகவே எடுத்து கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் ஏபிசி த்ரீ டி நம்பரில் எட்நூற்றி ரெண்டு கொடுத்துருந்தோம், எட்நூற்றி இருபது கொடுத்துருந்தோம், முந்நூற்றி ரெண்டு கொடுத்துருந்தோம். அதேமாதிரி ஜீரோ ஜீரோ ரெண்டு கொடுத்துருந்தோம், எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டும் கொடுத்துருந்தோம், புரியுதுங்களா? அதை வச்சு நீங்கள் எல்லாமே மேட்ச் பண்ணியிருந்தாவே ஒரு நல்ல நம்ம நம்மளே டேரெக்டாக வின்னிங் கொடுத்துட்டோம், சரிங்களா? இதை ப பவரில் போச்சு அப்படிலாம் இல்லை, டேரெக்டாகவே நம்ம ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்தாச்சு. இருந்தாலும் நான் சொல்கிறேன், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லா நம்பரும் ஒரே பேட்டர்னில் வரும்போது அதை யூஸ் பண்ணிக்காங்கன்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஏபிபிசி ஏசிலேயும் நம்ம ஜீரோ ரெண்டு கொடுத்துருக்கோம். ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் நமக்கு இன்றைக்கி வாங்கி கொடுத்துருக்கு, சரிங்களா? மாதம் ஸ்டார்டிங்லேயும் நல்லா ஒரு ஒரு மூணு வின்னிங் எடுத்தோம். இப்போ முடிய முடியும் ஒரு மூணு வின்னிங். நேற்று ஒரு த்ரீ டி வின் பண்ணோம், இன்றைக்கி ஒரு த்ரீ டி வின் பண்ணியிருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் திரும்ப சொல்லிக்கிறது, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல guessing கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்து.